இது பாருங்க, அப்ப மீன். இது வந்து நல்லா இருக்கும். இதை க்ளீன் பண்ண பாருங்க, அது ஒயிட்டாக இருக்கும். இப்போ நான் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த அப்ப மீன் இதை நாம் என்ன பண்ண போகிறோம்னா, க்ளீன் பண்ணுறோம், பீஸ் போட போகிறோம். அவ்வளோதான், இந்த மீன் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மீனை வறுக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
எங்கள் ஊரில் அப்ப மீனுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த மீன் பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.